கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருந்து மட்டும் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி வழி நடத்துகிற அவருடைய வழி நடத்துதலுக்காக நாம் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் நன்மையாய் உங்களை நடத்துவாராக. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தருவாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் காலை வேளையிலே சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். கர்த்தர் தருகிறதான நன்மைகள், ஆசீர்வாதங்கள் இரட்டிப்பான நன்மைகள். நம்பிக்கையோடு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையிலே சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். ஹல்லேலூயா. நாளைக்கு, அடுத்த நாள், வருடங்கள், மாதங்கள், காலங்கள் கர்த்தர் இந்த இடத்திலே சொல்லவில்லை, இன்றைக்கே தருவேன் என்று சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் நம்மோடு இந்த காலை வேளையிலே இடைப்படுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. நாம் வேத புத்தகத்திலே பார்க்கும்போது அநேக தேவ பிள்ளைகள் இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள், நன்மைகளை பெற்றிருக்கிறாங்க. எல்கானா தன்னுடைய மனைவியாகிய அன்னாளை மிக அதிகமாக நேசித்தபடியால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் ஒரு மனிதனை அதிகமாக நேசிக்கும் போது, ஒரு கணவன் தன் மனைவியை அதிகமாக நேசிக்கும் போது, பெற்றோர் பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கும் போது, பிள்ளைகள் பெற்றோரை அதிகமாக நேசிக்கும் போது, அது மாதிரி நண்பர்கள் தன்னுடைய நண்பர்களை அதிகமாக நேசிக்கும் போது மிக அதிகமாக அவர்களுக்கு செய்கிறாங்க. யாரை அதிகமாக நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு இரட்டிப்பான பங்கை கொடுப்பது வழக்கம். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு உலக மனிதன் ஒரு மனிதனை நேசித்து, தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவரை நேசித்து ஒரு இரட்டிப்பான பங்கை கொடுக்கிறார் என்றால், உங்களையும் என்னையும் நேசிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவன் நமக்கு எல்லாருக்கும் அவர் பரம தகப்பனாக இருக்கிறார். நமக்கு ஒரு சகோதரனாக இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. நமக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு நண்பனாக இருக்கிறார். நம்மை சிநேகித்தபடியினால நமக்கு அவர் ஒரு சிநேகிதன். ஆமேன். ஹல்லேலூயா. நம்மை ஒரு தகப்பனை போல தோளில் ஏந்தி சுமக்கிறதுனால அவர் ஒரு தகப்பன். நம் ஆறுதலற்ற நேரங்களிலே, கண்ணீர் விடுகிற நேரங்களிலே நம்மை அவர் தேற்றுகிறதுனாலே நமக்கு ஒரு தாயாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலே எப்பேற்பட்ட அனுபவத்திலே எப்பேற்பட்ட ஒரு உறவாக நமக்கு அவர் செயல்பட வேண்டுமோ அப்பேற்பட்ட ஒரு உறவின் முறையாக கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அவர் எல்லாவற்றிற்கும் எல்லாமானவர். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி கர்த்தருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் எல்லாவற்றிற்கும் எல்லாமாகவே விளங்குகிறார். ஆமேன். அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஏன் இரட்டிப்பான நன்மையை தர மாட்டார்? ஆமேன், ஹல்லேலூயா. வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களுக்காக நன்மைகளுக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிறதான வார்த்தை, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன், ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களுக்கு இந்த காலை வேளையிலே இந்த நாளிலே கர்த்தர் தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நான் வாசிக்கும் போது அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, வெட்கத்திற்கு பதிலாக, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. வெட்கத்தோடு சிலர் சில ஆசீர்வாதங்கள் இல்லாமல் வெட்கத்தோடு கலங்கி இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. சில ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு இருக்கிறது நிமித்தமாக வெட்கத்தினால மூடப்பட்டு இருக்கிற அனுபவங்கள் உண்டு. எல்லாரும் இருக்கிற இடங்களிலே போக மாட்டாங்க, நாலு பேர் கூடுகிற கூட்டத்திலே கூட மாட்டாங்க. ஐயோ, இந்த ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லையே, ஒரு குழந்தை பாக்கியம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லையே, எல்லாரும் மாதிரி ஒரு அந்தஸ்து எனக்கு இல்லை, ஒரு நல்ல வேலை இல்லை. சில இடங்களிலே போகக்கூட அவர்கள் விரும்ப மாட்டாங்க. ஆனால் அப்படி வெட்கப்பட்டு கலங்கி இருக்கிற பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டு தனையான பலன் வரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறது ஒன்று, கர்த்தர் ரெண்டு மடங்கு. ஆமேன், ஹல்லேலூயா. யோபுவுக்கு கர்த்தர் எல்லாவற்றை பார்க்கலும் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆமேன். ஆகவே அவன் யோபு வெட்கப்பட்ட இடங்கள், அவன் நிந்திக்கப்பட்ட இடங்கள், அவமானப்பட்ட இடங்கள், தலை குனிந்த இடங்கள், வேதனைப்பட்ட இடங்கள், கண்ணீர் வடித்த இடங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரை போல பாடுகளை சகித்த ஒரு மனிதன் வேற யாருமே வேத புத்தகத்திலே நாம் பார்க்க முடியாது. அப்படி எல்லாவற்றையும் இழந்து எல்லாராலும் பகைக்கப்பட்டு எந்த இடத்துலையுமே தலை காட்ட முடியாமல் இருந்த ஒரு யோபுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ரெண்டத்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் பார்க்கலாம், ரெண்டு மடங்கு ஒரு ஆசீர்வாதம். அப்படியானால் இந்த காலை வேளையிலே ஒருவேளை வெட்கத்தோடு இருக்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த வெட்கத்தை கர்த்தர் மாற்றி ரெண்டத்தனையான பலனை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிற உங்கள் லட்சிக்கு பதிலாக உங்கள் பக்கத்தில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. எந்த இடத்துல லட்சியம் அடைந்தீங்களோ அதே இடத்துல ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு நீங்கள் கடந்து செல்லும் போது ஆமேன், ஹல்லேலூயா, ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். ஆமேன். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரத்தை அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும், உங்களுக்கு உண்டாகும், நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். ஆமேன், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஒரு அன்னாளை சிநேகித்தபடியினால் ரெண்டு பங்கு. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்து வெட்கப்பட்டு நின்ற யோபுடைய வாழ்க்கையிலே ஒரு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். ஆமென். ஹல்லேலூயா. இன்னும் அதாவது எலியாவிடத்திலிருந்து எலிசாவுக்கு ஒரு ரெண்டு மடங்கு அபிஷேகம். ஆமேன். இன்னும் அநேக காரியங்களை நாம் சொல்ல முடியும். எந்த இடத்திலே ஒன்றுமில்லாதபடி கலங்கி வேதனைப்பட்டு நம்பிக்கையற்று இருக்கிறீங்களோ, இந்த காலை வேளையிலே நம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் அவர். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் ஏன் உங்களுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தருகிறார் தெரியுமா? கர்த்தர் உங்கள் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக. ஆமேன். ஹல்லேலூயா. நம்முடைய எந்த கிரியை நிமித்தமாக அல்ல, கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக கர்த்தர் எல்லாவற்றையும் ஒருவேளை இழந்து போனதை ரெண்டு மடங்கு தருவார். யோபுவுக்கு இழந்து போனதை இரண்டு மடங்கு கொடுத்தார். ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தரை பின் செல்லுகிற தேவ பிள்ளைகளுக்கு ரெண்டு மடங்கு அபிஷேகம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்பிக்கையை விட்டு விடாதுங்க. கர்த்தரை நம்புங்க, விசுவாசிங்க, அவரை நேசியுங்கள். அவர் உங்களை நேசித்து உங்களுக்கு ரெண்டத்தனையான பலனை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டு நீங்கள் கூனி குறுகி இருந்தீங்களோ அதே இடத்துல நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். ஆமேன். ஹல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி என்றால் ஹல்லேலூயா அது என்றைக்கும் நிலைத்திருக்கிறதான ஒரு சந்தோஷம். ஆமேன். ஹல்லேலூயா. துக்கப்பட்ட இடங்களிலே, வருத்தப்பட்ட இடங்களிலே, சஞ்சலப்பட்ட இட அதே இடத்துல ஒரு நித்தியமான ஒரு மகிழ்ச்சி. ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு நிரந்தர மகிழ்ச்சியை கர்த்தர் குடும்பங்களிலே தந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஆகவே நம்பிக்கையோடு தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை கலங்காதுங்க. கர்த்தர் ஹல்லேலூயா உங்களை பார்த்து சொல்கிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன், அது இந்த நாளாக இருக்கட்டுமே. கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமும் இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, எங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். ஆண்டவரே, வெட்கப்பட்ட இடங்களிலே தேவ பிள்ளைகளுக்கு இரண்டத்தனையான பலனை கொடுப்பீராக. லட்சியடைந்த இடங்களிலே இரண்டத்தனையான பதிலை பலனை கொடுப்பீராக தகப்பனே. எந்த இடத்துல எது இல்லாமல் இருக்கிறதோ, எந்த ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறதோ, எந்த நன்மை இல்லாமல் இருக்கிறதோ, அந்த இடத்துல ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீங்கப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் ஆசீர்வாதத்தை நன்மையும் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும் அப்பா. ஒரு நிரந்தரமான சந்தோஷம் உண்டாகட்டும் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுவீராக. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.